கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு முஃமினிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய குணாதிசயங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய இபாதத்துகளை காட்டிலும் குணாதிசயங்களுக்கு மார்க்கம் மிகவும் முக்கியத்துவம் தந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான ஒரு சொல்லாக இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசும் பொழுது கூட, இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் ஒரு மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறான். அப்படியானால் ஒரு முஃமினிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டிய விஷயம் என்று பார்க்கின்ற பொழுது அது அவனுடைய நல்ல குணமாக இருக்க வேண்டும், இபாதத்தை காட்டிலும். காரணம், இபாதத் என்பது இறைவனுக்கும் அந்த அடியானுக்குமானது. அதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதில் குறை இருந்தாலும் சரி நிறை இருந்தாலும் சரி பொருந்திக் கொள்ளுகிறான். ஆனால் ஒரு மனிதனின் குணம் என்பது அடியார்களோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயம். அதில் குறைபாடுகள் ஏற்படுகின்ற பொழுது அடியார்களுக்கு மத்தியில் அவன் குற்றவாளியாக நிறுத்தப்படுகிறான். ஒரு மனிதனுடைய குணத்தை எது முடிவு செய்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மிகவும் கோபக்காரராக இருக்கிறார் என்று சொன்னால், அல்லது மக்களை மதிக்காத நபராக இருக்கிறார் என்று சொன்னால், அல்லது மக்களிடத்தில் சாந்தமாக நடந்து கொள்ளக்கூடிய குணத்தை கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், எங்கிருந்து அவருக்கு அந்த குணம் வந்தது என்பதை நாம் ஆராய வேண்டுமா இல்லையா? பொதுவாக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமான மனோநிலை என்ன என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வேலை அவனுடைய குணத்தை முடிவு செய்கிறது என்கிற ரீதியில பெரும்பாலும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொல்லி சொன்னா, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு வைங்களேன், ஒரு சின்ன பிரச்சனை, குடும்ப பிரச்சனையோ அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையோ, ஒருத்தர் ரொம்ப கோபமாக அந்த இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். யாரு பேசுறதையும் அவர் கேட்க மாட்டேங்கிறார், ரொம்ப ஆவேசமாக பேசுகிறார், மக்களை மதிப்பதில்லை, முன்னால் இருக்கிறது யாரும் பார்க்கல, ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப கோபமா ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்க இருக்கக்கூடியவர்களில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவரு கறிக்கடை வச்சிருக்கிறாரு, அதனால கொஞ்சம் வேகமா தான் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ரத்தத்திலேயே புழங்கக்கூடியவர், மாமிசத்தோடு புழங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர், இவருடைய வேலையின் வெளிப்பாடுதான் இவருடைய கோபம் என்று பேசக்கூடியவர்களில் நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். யதார்த்தமான உண்மை, மிகைப்படுத்தப்பட்ட விஷயம் அல்ல. ஒருவர் கோபம் கொள்ளக்கூடியவராக இருந்தால் அவருடைய வேலை அப்படித்தான் இருக்கும். மார்க்கம் ஓதி படித்து தொழுது இபாதத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் எப்படி இருக்க வேண்டும் என்று சமுதாயம் கருதுகிறதுன்னு சொன்னா, சுருக்கமா சொன்னோம்னா எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறது, என்ன பேசினாலும் திரும்ப பேசக்கூடாது. காரணம், அவர்கள் சாந்தமான குணமுடையவர்களாக இருக்கிறார்கள் அல்ல, இருக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது. ஒருவர் செய்யக்கூடிய வேலையை வைத்து அவருடைய குணம் இந்த சமூகத்தால் முடிவு செய்யப்படுகிறது. இந்த வேலை செய்பவர் இப்படி இருப்பார், இந்த குணம் கொண்டவர் இந்த வேலையை செய்வார் என்று மக்களால் வேலையை அனுசரித்து குணங்கள் முடிவு செய்யக்கூடிய சூழ்நிலையில நாம் வேறு ஒரு கண்ணோட்டத்தோடு இதை அணுக வேண்டும். ஒரு மனிதனுடைய குணத்தை அவருடைய வேலை முடிவு செய்கிறதோ இல்லையோ, அவருடைய ஓய்வு முடிவு செய்கிறது. பொதுவா 24 மணி நேரத்துல யதார்த்தமாக ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னா, 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உழைப்பு. ஒரு ஷிப்ட்னு சொன்னா 8 மணி நேரம். 9 மணிக்கு கடைக்குள்ள போறாருன்னு சொன்னா 5 மணிக்கு வேலையை முடிச்சு வெளியே வந்து 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், அல்லது குறைந்தபட்சம் 6 மணி நேரம் உறக்கம். மீதம் இருக்கக்கூடிய நேரத்தை 8 மணி நேரத்தை அவர் ஓய்வாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தோடு, சமூகத்தோடு, மற்ற விஷயங்களுக்காக அவர் அந்த நேரத்தை செலவிட வேண்டும். இதுதான் யதார்த்தம். எங்க பிரச்சனை உருவாகுதுன்னு சொன்னா, வேலையில் பிரச்சனை இல்லை. அவர் என்ன வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, அதுல ஹலால் ஹராமை பேணிக் கொண்டு செய்யக்கூடிய வேலையை அவர் சரியாக செய்யட்டும். கறிக்கடை வைத்திருந்தாலும் சரி, விறகு வெட்டுபவராக இருந்தாலும் சரி, பெரிய கடைகள் வைத்து பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, மூட்டை தூக்குபவராக இருந்தாலும் சரி, இமாமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை. மார்க்கத்தில் உழைப்பதற்கு எந்த தடையும் இல்லை. என்ன வேண்டும் வேலை வேண்டுமானாலும் செய்யுங்கள், அதில் நீங்கள் நியாயமாக, உண்மையாக, நேர்மையாக இருங்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்லித்தரும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 2 எட்டுக்களில் ஒன்று உறக்கத்திற்காக செலவிடக்கூடிய நேரம், இன்னொரு 8 மணி நேரம் இருக்குது இல்ல, ஓய்வு என்கிற பெயர். சுபுகில இருந்து வேலைக்கு போற வரை, மாலை வேலை முடித்து வந்ததற்கு பின்னால் இரவு வரை நீங்கள் அந்த ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் உங்களுடைய குணாதிசயங்கள் அமைகிறது. இதை யாரும் பெரிய அளவில் சிந்தித்து யோசித்து செயல்படுத்தியதாக நாம் காணவில்லை. உங்களுடைய ஓய்வு உங்களின் குணத்தை முடிவு செய்கிறது. நீங்கள் நல்லவராக இருக்கிறீர்களா அல்லது மக்களுக்கு மத்தியில் கெட்டவராக வாழுகிறீர்களா என்பதை உங்களுடைய சிந்தனையை உங்களுடைய ஓய்வு நேரம்தான் முடிவு செய்கிறது. ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை ஓய்வில் எப்படி முடிவு செய்ய முடியும்னு சொல்லி சொன்னா, உதாரணத்திற்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். ஒருவர் ஒரு வாலிபர் இருக்கிறார், காலேஜுக்கு படிக்க போறார் அல்லது ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போகிறார். 9 மணிக்கு வேலை, 5 மணிக்கு வேலை முடிந்து விடுகிறது.
வேலை முடித்து வெளியே வந்ததற்கு பின்னால் அவர் என்ன செய்கிறார்னா மொபைல் போனை பயன்படுத்துகிறார். போன்ல ஒரு விஷயத்தை, ஒரு வீடியோவை பார்க்கிறார். அதுல என்ன சொல்லப்படுகிறது? வெடிகுண்டு எப்படி தயார் செய்ய வேண்டும் என்று சொல்லி தரப்படுகிறது. ஒரு வீடியோவை பார்க்கிறார். அடுத்து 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 என்ன செய்யும்னா, நாம் எதை தீவிரமாக ரசித்து பார்க்கிறோமோ அது சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கும். அதை மீண்டும் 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 பார்த்து அந்த வாலிபன் ஒரு கட்டத்தில் என்ன செய்யறான்னு சொல்லி சொன்னா, நாம் ஏன் இதை முயற்சி செய்து பார்க்க கூடாது? நாம் எத்தனை நிகழ்வுகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். வீட்டில் வெடிகுண்டு தயாரித்து மாட்டியவர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறார். கொலை செய்வது எப்படி இன்டர்நெட்டில் தேடப்படுகிறது, வழிப்பறி செய்வது எப்படி இன்டர்நெட்டில் தேடப்படுகிறது, மாட்டிக்கொள்ளாமல் ஒரு தவறான விஷயத்தை எப்படி செய்யலாம் என்பதை இன்டர்நெட்டுகள் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், நிறைய இஸ்லாமிய நபர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் ஓய்வு நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் அதை அவர்களுக்கு சொல்லித் தருகிறது. சமுதாயத்தில் ரொம்ப மரியாதையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன பையன் வாலிபர்கிட்ட போய் கேட்டோம்னா 1 லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி வச்சிருக்கணும்னு சொல்றான். கையில் ஒரு சிகரெட் இருக்க வேண்டும், போதைக்கு அடிமையாக தலைமுடிகள் பங்கரையாக இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் நாம் ரொம்ப பெரிய கௌரவமானவர் என்கிற ஒரு சிந்தனை இளைஞர்களிடத்தில் சிறுவர்களிடத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதை எங்கிருந்து வந்துச்சு? அவர்களுடைய ஓய்வு நேரத்திலிருந்து வந்திருக்கிறது. சும்மா இருக்கிறப்ப போனை பார்த்து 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 அதிலே சொல்லித் தரப்படக்கூடிய விஷயங்கள் அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. வேகமா பைக் ஓட்டுறதுதான் கௌரவம் என்று நினைக்கிறார். வேகமாக வண்டி ஓட்டி செல்வதுதான் ரொம்ப பாதுகாப்பானதுன்னு நினைக்கிறான். விளைவு என்ன? கை கால்கள் முறிந்து வீட்டில் கிடக்கக்கூடிய சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவையெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இது இளைஞர்களுக்கான குழந்தைகளுக்கான ஓய்வுகள் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கான ஒரு உதாரணம். நாம் செய்தித்தாள்களில் பார்க்கிறோம், நிறைய இஸ்லாமிய நபர்களாகட்டும் மாற்று மத கலாச்சாரங்களை கொண்டிருப்பவர்களாகட்டும் குற்ற வழக்கில் பிடிபட்டால் ஏன் இதை செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது, நான் நிறைய வீடியோ பார்த்தேன், செஞ்சு பார்க்கலாம்னு நினைச்சேன்னு சொல்லி சொல்றேன். நாம் கவனிக்க வேண்டும், ஓய்வு பல நேரங்களில் நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அதே நேரத்தில் நம்முடைய குணத்தை முடிவு செய்யக்கூடியதாக நம்முடைய ஓய்வு இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்க்கிறோம், ஒருவர் தொழுகையில் பேணுதலாக இருக்கிறார், பள்ளிவாசல்ல 5 வேளை தொழுகை விடாமல் தொழுது கொண்டிருக்கிறார், வியாபாரத்தில் சுத்தமாக இருக்கிறார். அவருடைய மனோநிலை பெரும்பாலும் எப்படி இருக்குது என்று சொன்னால், அல்லாஹ் தொழு சொல்லி இருக்கிறான், தொழுதுட்டோம், வியாபாரத்தை சரியாக இருக்க சொல்லியிருக்கிறான், இருந்துட்டோம். ஆனால் இந்த ஓய்வு நேரம் எனக்கானது, அதுல நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு மனிதன் ஓய்வான நேரங்களில் ஹராமை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது அவனுடைய சிந்தனை முழுக்க ஹராம்களால் நிரப்பப்பட்டு விடுகிறது.
இந்த ஓய்விலே இந்த சமகாலத்தில் இளைஞர்களாகட்டும், பெரியவர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், வாலிபர்களாகட்டும் ஓய்வு நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு யாராவது யோசிச்சிருக்கிறோம்? நமக்கு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஓய்வு நேரத்தை ஒருவர் எப்படி பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் பெரும்பாலும் தனிமையில் தான் பயன்படுத்துகிறார். ஒருத்தர் ஒரு மணி நேரம் டைம் கிடைச்சிச்சுன்னா ரூம்குள்ள போய் கதவை சாத்தி தாப்பா போதும். ஒரு 4 ரூம் இருக்குது ஒரு வீட்டுல, அந்த அறை அவருக்கு மட்டுமானது என்று சொன்னால் ஓய்வு நேரத்திலே மக்களோடு அவர் புழங்குவதில்லை, சமுதாயத்தோடு அவர் புழங்குவதில்லை, மனைவி மக்கள் என்ன செய்யறாங்கிறது அவருக்கு தெரிவதில்லை. ஒரு மணி நேரம் டைம் கிடைச்சிச்சுன்னா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்தி தாப்பா போட்டுட்டாருன்னு சொன்னா அவர் உண்டு, அவருடைய மொபைல் போன் உண்டு, அதுதான் அவருடைய உலகம். அதற்குள்ளே என்னென்ன புதைந்திருக்கிறது என்பதை அவருக்கும் அல்லாஹுக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்கிற ரீதியிலே வக்கிரங்கள் அவர்களுடைய மனதில் விதைக்கப்படுவதற்கு அந்த ஓய்வு காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, யாரெல்லாம் இறைவனின் பொருத்தத்தை நாடுகிறார்களோ, அல்லாஹ்வோடு நாம் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களெல்லாம் தனிமையை தேர்ந்தெடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்லன் நுபுவத், நுபுவத்துக்கு முன்னால் தனிமையை தேர்ந்தெடுத்தார்கள். காரணம், தனியாக இருக்கும் பொழுது நாம் இறைவனோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் சத்தியம் என்று கூறுகிறேன், இந்த காலத்தில் ஒருவன் தனிமையை தேர்ந்தெடுத்தால் அவன் ஷைத்தானின் பாதையை தேர்ந்தெடுக்கிறான் என்று பொருள். ஒருவர் தனிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயம் அவர் வழிகேட்டை தான் தேர்ந்தெடுக்கிறார். என்ன காரணம்? ரூமுக்குள்ள போறோம், கதவை சாத்துறோம், மொபைல் போனை கையில எடுத்தா எதையெல்லாம் பார்க்க கூடாது என்று மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறதோ அவை அனைத்தும் நமக்கு முன்னால் வந்து சேர்கிறது. ஆபாசங்களில் இருந்து, சூதாட்டங்களிலிருந்து, கொலை கொள்ளையிலிருந்து இந்த சமுதாயத்தை சீரழிப்பதற்கு ஒரு மனிதனின் தனிமை தான் பெரும் பங்கு வகிக்கிறது என்று சொன்னால் அது மிகையான சொல்லாகும். இதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஓய்வு நேரம் என்பது எப்படியெல்லாம் வீணடிக்கப்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு பார்க்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிறான், வஇதா ஃபரக்த ஃபன்சப், உங்களுக்கு வேலைகள் எல்லாம் முடிந்து ஓய்வு கிடைத்தால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா இன்ஷிராஹ்ல அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூராவில 6வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வஇதா ஃபரக்த ஃபன்சப், நீங்கள் ஓய்வுக்கு உங்க வேலையிலிருந்து ஓய்வு கிடைத்தால் என்ன செய்ய வேண்டும்? ஃபன்சப், இறைவனின் பக்கம் உங்களை நீங்கள் சாய்த்துக் கொள்ளுங்கள்.
ரெஸ்ட் கிடைச்சா ஜிக்ரை நோக்கி நீங்கள் செல்லுங்கள், திலாவத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்கள், இறைவனை ஒட்டுமொத்தமாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். சக்திக்கு உட்பட்டு உங்களின் ஓய்வு நேரங்கள் இறைவனின் சிந்தனையோடு இருக்க வேண்டும். என்ன காரணம், ஏன் இறைவனை நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்னு சொன்னா, நீங்கள் இறைவனை நினைக்காத பட்சத்திலே ஷைத்தான் அந்த நேரத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறான். ரொம்ப எளிதாக ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்கு அவனுடைய ஓய்வு மற்றும் தனிமை ஷைத்தானுக்கு பெரும் ஆயுதமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நீங்கள் அமல் செய்யுங்கள் தான் சொல்லியிருக்கிறது. ஃபரதுங்கிறது வேற, பரதான தொழுகைங்கிறது வேற. அது எனக்கு சக்திக்கு உட்பட்டு இருக்குது உட்படவில்லை என்பதெல்லாம் இங்கே பேச முடியாது. எனக்கு உடம்புக்கு கஷ்டமா இருக்குது, நான் ரொம்ப கஷ்டமான வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி யாரும் பேச முடியாது. கடமையான விஷயங்கள் தனி. ஆனால் ஒரு மனிதன் உபரியான வணக்கங்களின் விஷயத்தில ஓய்வு நேரங்களை பெரும்பாலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதிகமாக இறைவனை நினைவு கூற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரா முஃமின்ல பேசுவான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், வல் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினான ஆண்கள் பெண்கள், வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி, லைனா அல்லாஹ் பட்டியல் போட்டுக்கொண்டே வரும். முஸ்லிமானவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டு வரும் பொழுது வஸ்ஸாகிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாகிராத், அதிகமாக இறைவனை நினைவு கூறக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா, அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பும் உண்டு, நல்ல கூலியும் உண்டு. அல்லாஹ் சொல்றான். எதை பற்றி பேசும் பொழுதும் அல்லாஹ் அதிகம்னு சொல்லல, திக்ரை பற்றி பேசும் பொழுது மட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகமாக திக்ர் செய்யுங்கள்னு சொல்றான். ஓய்வாக இருக்கும் பொழுது சும்மா உங்களுடைய நாவுல சுபஹானல்லாஹ் ஓடிக்கொண்டிருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ் ஓடிக்கொண்டிருக்கட்டும். என்ன காரணம்? அந்த திக்ர் உங்களை வழிகெடுவதை விட்டும் பாதுகாக்கும், வழிகெடுவதை விட்டும் பாதுகாக்கும். வீணா போன இளைஞர்கள் அனைவரும் ஓய்வை நாசமாக்கியதன் விளைவாகத்தான் தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொண்டார்கள், அழித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் நிதர்சனமான உண்மை அதுதான். மார்க்கம் இதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது ஏன் அதை நாம் முயற்சி செய்து பார்க்க கூடாது என்கிற சிந்தனை ஓய்வில் ஒரு மனிதனுக்கு உதயமாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அதிகமாக என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் குர்ஆன் ஓதுங்களேன் நான் கேட்கிறேன்னு சொல்லுவாங்க.
அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், குர்ஆன் உங்களுக்கு இறங்கி இருக்கிறது, நீங்கள் தான் அதை எனக்கு ஓதி காட்ட வேண்டும். நான் ஓத சொல்லி நீங்க கேட்கிறீங்களே, நீங்க கேட்கணும்னு சொல்றீங்களே, இது எப்படி முறையாகும் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஓத நான் கேட்பதும் எனக்கு விருப்பமானதுதான், ஓதுங்கள்னு சொல்லுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஒரு பெரிய காரிலாம் கிடையாது. குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய ஒரு பெரிய காரியெல்லாம் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் ஓதுங்கள், நான் கேட்கிறேன். ரொம்ப தெளிவா ஓதும், ரொம்ப தெளிவாக ஓதுவார்கள். யார் குர்ஆன் இறங்கியதை அப்படியே கேட்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஓத கேட்கட்டும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறுமனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுள் காலங்களிலே குர்ஆனை போதித்துக் கொண்டே இருக்கவில்லை. கொஞ்சம் நேரம் கிடைக்கின்ற பொழுது மக்களை ஓதச் சொல்லி அவர்களும் கேட்டார். இன்றைக்கு சமகாலத்திலே கிடைக்காத பயான்கள் கிடையாது, கிடைக்காத கிராத்துகள் கிடையாது. 24 மணி நேரமும் காபாவை நாம் லைவாக பார்க்கலாம். நன்மைக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. நன்மை செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓய்வுகளும் ஒரு மனிதனுக்கு நிரப்பமாகவே இருக்கிறது. ஓய்வும் ஒரு மனிதனுக்கு நிரப்பமாக இருக்கிறது. அதனாலதான் அரபு நாடுகளிலே காத்திருக்கக்கூடிய இடங்களில் நிறைய எழுதி வைத்திருப்பார்கள். என்னன்னு சொல்லி சொன்னா, காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை இஸ்திக்ஃபாரை கொண்டு நீங்கள் நிரப்புங்கள்னு எழுதியிருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்கள்ல, ஓய்வு இடங்கள்ல வெயிட்டிங் ஹால்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு இடத்தை போட்டிருக்கிறாங்க. இன்னும் 4 பேருக்கு அப்புறம் 5வதா நம்ம மருத்துவரை பார்க்க வேண்டும் என்கிற சூழ்நிலை இருந்தால் அந்த இடங்கள்ல அரபு நாடுகள்ல என்ன எழுதுவாங்கன்னா, இந்த காத்திருக்கக்கூடிய நேரத்தை இஸ்திக்ஃபாரை கொண்டு நீங்கள் நிரப்புங்கள்னு சொல்லுவாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓது, பாவமாவது குறையட்டும். சும்மா இருக்கக்கூடிய நேரத்துல அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறார், இதெல்லாம் சரியா அதெல்லாம் தவறான சொல்லி சம்பந்தமில்லாத விஷயங்களை பற்றி பேசி பாவங்களை சம்பாதிப்பதை காட்டிலும் கொஞ்சம் இஸ்திக்ஃபார் ஓதுறதன் மூலமா ஒரு 10 பாவம் கழிந்தால் நமக்கு என்ன குறைந்துவிடப் போகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். பெரும்பாலும் குழந்தைகளுடைய ஓய்வு நேரங்கள் இந்த சமூகத்தால் வீணாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மற்ற மதரசாக்களில பெரும்பாலும் குழந்தைகள் வருகை குறைகின்ற பொழுது நாம் பெற்றோரை தொடர்பு கொண்டால் என்ன சொல்றாங்க, ஸ்கூல் நேரம் 7:30 மணிக்கு பையன் ஸ்கூலுக்கு போகணும், 7 மணிக்கே தாட்டணும். சரி பரவாயில்லை, வாரத்தில் 6 நாள் 7 நாள் ஸ்கூல் இருக்குது, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருக்கிறது, கொஞ்சம் முன்னாடியே வந்தா ஒரு வாரத்துக்கு சேர்ந்து கொஞ்சமாச்சு ஓதலாமேன்னு கேட்டா அன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு ஓய்வு என்று பெற்றோரோடு சேர்ந்து குழந்தையும் தூங்கி விடுகிறான். ஓய்வு பாழாக்கப்படுகிறது குழந்தைகளுடைய விஷயம்.
ஞாயிற்றுக்கிழமை மதரசாவில் ஆள் குறையுது. என்ன காரணம்? நாங்கள் ஓய்வெடுக்கிறோம். இந்த ஓய்வு உங்களை நரகத்தின் பால் இட்டு செல்லும் என்பதை ஏன் இந்த சமுதாயம் சிந்திப்பதில்லை? குழந்தைகளுக்கான ஓய்வு சமுதாயத்தில் வீணாக்கப்படும். அதே போல நிறைய மஜ்லிசுகள் நிறைய இடங்களில் மக்கள் கூடுகிறார்கள். கொஞ்சம் உதாரணத்துக்கு ஒரு திருமணத்துடைய மஜ்லிஸை நீங்கள் பாருங்கள். கல்யாணம், திருமணம், பத்திரிகையில் என்ன அடிப்போம்? 10:30 12:20க்குள் முபாரக்கான நன்னேரத்தில் திருமணம் நடைபெறும் எழுதி ஒட்டிடுறோம். பத்திரிகை கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லா ஜமாத்தினர்களும் என்ன செய்யறாங்க? ஒரு 11 மணிக்கு வர்றாங்க, ஒரு 11:30க்கு வர்றாங்கன்னு வைங்க. ஒரு 11, 11:30க்கு நிக்காஹுடைய மஜ்லிஸ் ஒன்று சேர்ந்து விடுகிறது. எல்லாம் வந்துடுறாங்க. மாப்பிள்ளையை காணோம். மாப்பிள்ளை வருவதற்கு நேரம் தாமதமாகிறது. அந்த நேரம் இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை யாரும் யோசிப்பதில்லை. என்ன காரணம்னா 11 மணிக்கு வந்துடுவார், மாப்பிள்ளை 12 மணிக்கு வருவார். அந்த ஒரு மணி நேரத்துல அங்க கூடியிருக்கக்கூடிய ஒரு 10 பேர் அப்புறம் நல்லா இருக்கீங்களா ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி சொன்னா ஊர்ல ஒருத்தர் மிச்சம் இருக்க மாட்டாங்க. எல்லாத்த பத்தியும் இல்லாத பொல்லாத விஷயங்களை பேசி பள்ளிவாசல்கள் பாவங்களால் நிரம்பி வழிகிறது. யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம், மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் அல்ல. திருமண நேரங்களில் கிடைக்கக்கூடிய அந்த கெடுக்கப்படக்கூடிய அந்த நேரம் என்பது ஒவ்வொருவருக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு மாப்பிள்ளை அரை மணி நேரம் தாமதமா வர்றாருன்னு சொன்னா அங்கே 100 பேர் கூடி இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா 100 பேருடைய அரை மணி நேரம் அந்த ஒரு நபரால் வீணாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏன் வீணாக்கப்பட்டிருக்கிறது? அங்க எல்லாரும் கூடி என்ன ஜிக்ரா ஓதுறாங்க, திலாவத்தா செய்யறாங்க, நிச்சயம் இல்லை. அந்த நேரம் புறம் பேசுவதால் வீணாக்கப்படுகிறது. நாளை மறுமையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிச்சயம் கேட்பான், ஒவ்வொரு நபரும் உங்களுடைய ஆயுளை எப்படி நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். நான் சும்மா கழிச்சேன். உதாரணத்துக்கு பாருங்க, ஒருத்தர் ஒரு அரசு அலுவலரில் இருக்கிறார். 60 வயசுல 55 வயசுல அவருக்கு ரிட்டையர்மெண்ட் சொன்னா, 70 வயசுல அவர் மௌத்தாகிறாருன்னு சொன்னா, இடைப்பட்ட 25 ஆண்டு காலத்தை நீ எப்படி பயன்படுத்தினாய்? வேலை இல்லாம ரிட்டையர்மெண்ட்ல சும்மா இருந்தியே, என்ன செஞ்சங்கிறது இறைவனிடத்திலிருந்து கேள்வியாக நம்மை நோக்கி முன்வைக்கப்படும். அதற்கு பதில் சொல்லாம நம்முடைய கால் ஒரு இன்ச்சு கூட நகராது. ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். வயது மூத்தவர்கள் நிறைய தங்களுடைய நேரங்களை வீணாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். வயது மூத்தவர்கள் நிறைய நபர்கள் தங்களுடைய நேரத்தை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாட்கள இஸ்திக்பார் ஓடிச்சுனா கூட அவர்கள் தங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ள முடியும். குறிப்பிட்ட வயசு சம்பாதிச்சிட்டார், எல்லாத்தையும் முடிச்சிட்டார், குழந்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்ன வேலை? வீட்டுல சும்மாதான். சும்மா இருக்கக்கூடிய நேரத்தை நாம் எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம்? பள்ளிவாசல்களிலே, தெருக்களிலே, மக்கள் கூடக்கூடிய இடங்களிலே ஒன்று சேர்ந்து அமர்ந்து கொண்டு அவர் என்ன செய்தார், இவர் என்ன செய்தார், இப்படி நடந்தது, அப்படி நடந்தது, ஏதாவது ஒரு நபரை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை சும்மா நாச்சும் பேசி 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 பாவங்களை சம்பாதிக்கக்கூடிய குறையான ஒரு சமூகமாக இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய ஓய்வு நேரங்களாகட்டும், வாலிபர்களுடைய ஓய்வு நேரமாகட்டும், வயது முதிர்ந்தவர்களுடைய ஓய்வு நேரங்களாகட்டும், எல்லா ஓய்வுகளும் நம்முடைய குணத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு காலம் இருந்தது மனசுல மரியாதை இருந்துச்சு. இன்னைக்கு வெளிப்படையாக பார்வையில் மட்டும்தான் மனிதர்களிடத்தில் மரியாதை இருக்குது. பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறாங்களே தவிர மனதால் வக்கிரமான எண்ணங்கள் கொண்டவர்களாக மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு பெரியவங்க மேல கொஞ்சம் கூட மரியாதை என்பது கிடையாது. பெற்றவர்களையும் மதிப்பதில்லை, கற்றவர்களையும் மதிப்பதில்லை, பெரியவர்களையும் மதிப்பதில்லை. என்ன காரணம்? அவர்கள் தங்களுடைய ஓய்வு நேரங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் வரும், ஒரு நாள் நிச்சயம் நம்மை நோக்கி வரும். அந்த நாளிலே நமக்கு கட்டாய ஓய்வு அளிக்கப்படும். VRS சொல்லுவாங்க இல்லையா, வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க. அதாவது கட்டாய பணி ஓய்வுன்னு சொல்லுவாங்க. அந்த ஓய்வு ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயம் ஒரு நாள் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் நாம் படுத்திருப்போம், நம்மை சுற்றி அழுது கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே மீண்டும் வாலிபன் நமக்கு வந்தால், காலச்சக்கரம் பின்னோக்கி சுழன்றால் கொஞ்சம் நன்மையை சேர்த்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணம் நம்முடைய மனசுல வரும். ஆனால் செயல்படுத்த முடியாது. ஆனால் செயல்படுத்த முடியாது. ஒரு நாள் வரும், நம்முடைய உடலிலிருந்து நம்முடைய ரூஹ் வெளியே செல்வதை நம்முடைய கண்ணால் நாம் பார்ப்போம். இது கதை அல்ல, கற்பனை அல்ல. சூரா வாக்கியாவில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறார். சூரா வாக்கியாவில அல்லாஹ் பேசுகிறான், ஒரு நாள் உங்களுடைய உடலிலிருந்து ரூஹுகள் வெளியே செல்வதை உங்களுடைய கண்கள் பார்க்கும் என்று அல்லாஹ் சொல்றான். பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய மனோநிலை எப்படி இருக்கும்? நம்முடைய மனோநிலை எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்ச காலம் கிடைத்திருந்தால் நன்மை செய்துவிட முடியாதா என்று நாம் நினைப்போம். ஆனால் இந்த உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காலத்தை பின்னோக்கி சுழற்றக்கூடிய சக்தியை தரவில்லை. நபியாக இருந்தாலும், ரசூலாக இருந்தாலும், மலக்காக இருந்தாலும் கடந்தவை கடந்தவை தான், மரணத்திற்கு சமமானது, மாற்ற முடியாது. மீதம் இருக்கக்கூடிய காலத்தை இறைவனுக்கு பொருத்தமாக நாம் கழிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக குறிப்பாக குறிப்பிலும் குறிப்பாக யாருக்கு அல்லாஹ் ஓய்வை தந்திருக்கிறானோ அந்த ஓய்வை திக்ரை கொண்டு நிரப்ப வேண்டும், இபாதத்தை கொண்டு நிரப்ப வேண்டும். வேலை வெட்டிகள் இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் உங்களுடைய நாவுகள் இறைவனுடைய சிந்தனையிலிருந்து காலியாகாமல் இருக்க வேண்டும், காயாமல் இருக்க வேண்டும். இருக்கக்கூடிய பட்சத்திலே எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை வைத்து கடந்த காலத்தில் செய்த பாவங்களை நாம் அழித்துக் கொள்ளலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாய்ப்பை தந்திருக்கிறான், பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.